Hallelujah, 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 hallelujah,
hallelujah, hallelujah, hallelujah.
ஸ்தோத்திரம்
ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம்.
பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர்,
உலகின் தேவனாகிய ஆண்டவர், வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறதப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசானா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அப்பா பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
தேவரீர் எங்களை இந்த காலை வேளையில எழுப்பி இந்த இடத்துல இருக்க பண்ணி இருக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
அப்பா, உம்முடைய பரிசுத்த கரம் எங்களோடு கூட இருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய அக்கினி துறடுகளினால் எங்களை தொட்டு பரிசுத்தப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
ஈசோப்பினாலே கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உன்னதத்தின் ஆவியினால் எங்களை நிரப்பி பரிசுத்தப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேளை முழுவதும் கருத்தாய் ஜெபிக்க, காருண்யத்தோடு ஜெபிக்க, உணர்ந்து ஜெபிக்க, உற்சாகமாய் ஜெபிக்க, ஊக்கமாய் ஜெபிக்க தேவரீர் கிருபை பண்ணுவீராக ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையில் உம்முடைய மேலான பிரசன்னத்தை உணர கிருபை பண்ணுங்க ஆண்டவரே. சீனாய் மலையின் பிரசன்னம் ஆண்டவரே, ஒரேபு மலையின் பிரசன்னம் ஆண்டவரே, தாபோர் மலையின் பிரசன்னம் ஆண்டவரே, மேல் வீட்டு அறையின் பிரசன்னம் ஆண்டவரே, சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம் ஆண்டவரே, பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்ட பிரசன்னம் ஆண்டவரே, செங்கடலை பிளந்த பிரசன்னம் ஆண்டவரே, யோர்தானை நிறுத்தின பிரசன்னம் ஆண்டவரே, உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் உண்டாயிருந்த பிரசன்னம் ஆண்டவரே, மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே காணப்பட்ட பிரசன்னம் ஆண்டவரே, இந்த நல்ல வேளையிலும் எங்களை நிறைக்கும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. அதனால எங்களிடத்திலே உன்னதத்தின் ஆவி இடைபடுகிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வேளை முழுவதும் ஆண்டவரை கருத்தாய் செபிக்கிறதற்கு தேவரீர் பண்ணியிருக்கிற கிருபைக்காய் நன்றி ஆண்டவரே. உம்முடைய பிரசன்ன நினைவிலிருந்து நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்கு செய்திருக்கிற எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி ஆண்டவரே. உண்ண நல்ல உணவு தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. உடுக்க நல்ல உடை தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. வாழ்க்கையில உற்சாகத்தை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
வேலையில மேன்மையை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. சகலத்திலும் நன்மையை செய்து வந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
குடும்பத்திலே சமாதானத்தை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
வாழ்க்கையிலே மேன்மையை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
எல்லாவற்றை காட்டிலும் ஆண்டவரே, ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம் என்கிறதும் ஆண்டவரே, சத்திய மார்க்கத்திலே நடக்கிறோம் என்கிறதும் ஆண்டவரே, கிருபையை தந்திருக்கிறீங்களே, அதனால் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் ஆண்டவரே. வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அப்பா, நீர் எங்களை நினைவு கூறுகிறதினால உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை நினைவு கூர்ந்து ஆண்டவரே, எங்களுக்கு நிம்மதி தருகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, நீங்க நோவாவை நினைவு கூர்ந்து பெருங்காற்று வீச செய்து ஆண்டவரே, தண்ணீரை மாற்றி விடுதலை தந்தீங்களே, நன்றி ஆண்டவரே.
Amen, நன்றி ஆண்டவரே.
ஆபிரகாமை நினைவு கூர்ந்து லோத்தை காப்பாற்றினீங்களே, நன்றி ஆண்டவரே.
நன்றி
அப்பா, இந்த நல்ல வேளையில் நீர் எங்களை நினைவு கூறுகிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
உம்முடைய பிரசன்னத்திலே நாங்கள் இருக்கிறோம், நீர் எங்களை நினைக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
இது மட்டுமல்லாமல் ஆண்டவரே, எந்த பொழுதும் நீர் எங்களுக்குள்ளே இருந்து எங்களுடைய நினைவாய் இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. நினைவு கூறும் தெய்வமே நன்றி, நிம்மதி தருபவரே நன்றி. நினைவு கூறும் தெய்வமே நன்றி, நிம்மதி தருபவரே நன்றி. நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா. நோவாவை நினைவு கூர்ந்ததால் பெருங்காற்று வீச செய்தீரே, நோவாவை நினைவு கூர்ந்ததால் பெருங்காற்று வீச செய்தீரே, தண்ணீர் வற்றியதையா, விடுதலையும் வந்ததையா, தண்ணீர் வற்றியதையா, விடுதலையும் வந்ததையா.
நன்றி இயேசு ராஜா,
நன்றி
இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா. ஆபிரகாமை நினைவு கூர்ந்ததா, லோத்துவை காப்பாற்றினீர். ஆபிரகாமை நினைவு கூர்ந்ததா, லோத்துவை காப்பாற்றினீர். எங்களையும் நினைவு கூர்ந்து எங்கள் சொந்தங்களை ரட்சியும் ஐயா. எங்களையும் நினைவு கூர்ந்து எங்கள் சொந்தங்களை ரட்சியும் ஐயா. நினைவு கூறும் தெய்வமே நன்றி, நிம்மதி தருபவரே நன்றி. நினைவு கூறும்
தெய்வமே
நன்றி, நிம்மதி தருபவரே நன்றி, நன்றி, நன்றி இயேசு ராஜா, நன்றி
இயேசு ராஜா.
ஆமென், ஆமென், நன்றி
இயேசு ராஜா.
ஆமென்.
நன்றி இயேசு ராஜா.
ஆமென் ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
நன்றி அப்பா,
நோவாவை நினைவு கூர்ந்து ஆண்டவரை பெருங்காற்று வீச செய்தது போல ஆண்டவரே, எங்களுடைய வாழ்விலே ஆண்டவருக்கு எங்களுக்கு சாதகமில்லாத சூழ்நிலைகளில் ஆண்டவரே பெருங்காற்று வீச செய்து ஆண்டவரே தட்டி தண்ணீரை வற்ற செய்து ஆண்டவரே அப்பா நீர் எங்களை விடுதலையாக்குகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. நீர் எங்களை விடுதலையாக்குகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. ராஜா நீர் எங்களை விடுதலையாக்கி விட்டீரே, நன்றி ஆண்டவரே. ராஜா நீர் எங்களை விடுதலையாக்கி விட்டீரே, நன்றி ஆண்டவரே. எங்களை அடுத்திருக்கிறவர்களை விடுதலையாக்கி விட்டீரே, நன்றி ஆண்டவரே. சகலத்தில் எங்களுக்கு நேர்மையை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. விடுதலை நன்றி ஆண்டவரே, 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 விடுதலை நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி, நன்றி ஆண்டவரே. நோவாவை நினைவு கூர்ந்ததா, பெருங்காற்று வீச செய்தீரே, தண்ணீர் வற்றியதையா, விடுதலையும் வந்ததையா, தண்ணீர் வற்றியதையா, விடுதலையும் வந்ததையா. ஆமென் ஆண்டவரே. ஆபிரகாமை நினைவு கூர்ந்து ஆண்டவரே, லோத்தை காப்பாற்றினது போல ஆண்டவரே, அப்பா நாங்கள் முழங்கால் படியிட்டு இந்த ஜெபிக்கிற வேளையில் ஆண்டவரே, அப்பா எங்களுடைய சொந்தங்கள் எல்லாரையும் விடுதலை பண்ணுங்க ஆண்டவரே. அவர்கள் என்ன சிக்கலிலே மாட்டி இருந்தாலும் நீங்க அவர்களை விடுதலை பண்ணுங்க ஆண்டவரே.
Lord. Lord.
அப்பா தேவனை நோக்கின வாழ்வுக்காய் விடுதலை பண்ணுங்க ஆண்டவரே.
Lord.
உன்னதத்தின் வாழ்வுக்காய் விடுதலை பண்ணுங்க ஆண்டவரே.
Lord.
தேவனுக்கு உகந்த விதமாய் அவருடைய வாழ்க்கை மாற விடுதலை பண்ணுங்க ஆண்டவரே.
Lord.
ராஜா நீர் தாமே ஆண்டவரை விடுதலை பண்ணிவிட்டதினாலே நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
ராஜா நீங்க தாமே அவர்களை விடுதலை பண்ணிவிட்டதினாலே நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
ராஜா நீங்க விடுதலை பண்ணிவிட்டதினாலே நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
ராஜா நீங்க விடுதலை பண்ணிவிட்டதினாலே நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
எங்களையும் நினைவு கூர்ந்து எங்கள் சொந்தங்களை ரட்சியும் ஐயா.
நினைவு கூர்ந்து எங்கள் சொந்தங்களை ரட்சியும் ஐயா.
எங்களையும் நினைவு கூர்ந்து
நினைவு கூர்ந்து
எங்கள் சொந்தங்களை ரட்சியும் ஐயா.
எங்கள் சொந்தங்களை ரட்சியும் ஐயா.
நன்றி ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா,
நன்றி இயேசு ராஜா. நன்றி இயேசு ராஜா. நன்றி இயேசு ராஜா.
நன்றி இயேசு ராஜா.
நன்றி இயேசு ராஜா. நினைவு கூரும் தெய்வமே நன்றி.
நினைவு கூரும் தெய்வமே நன்றி, நிம்மதி தருபவரே நன்றி.
நிம்மதி தருபவரே நன்றி.
நினைவு கூரும் தெய்வமே நன்றி, நிம்மதி தருபவரே நன்றி.
நினைவு கூரும் தெய்வமே நன்றி. நிம்மதி தருபவரே நன்றி.
ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா.
நன்றி அப்பா.
எங்களை நினைவு கூர்ந்து நீர் எங்களுக்கு நிம்மதி தருகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
ராஜா நீர் எங்களை அப்படியே முற்றிலுமாய் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறதினாலே நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
நன்றி. நன்றி ஆண்டவரே.
உன்னை ஒடுக்குவோர் தங்கள் சதையை உண்ணச் செய்வேன், அவ்வாறு தங்கள் இரத்தத்தை இனிய ரசம் போல் குடித்து வெறிப்பர். அப்பொழுது மானிடர் யாவரும் நானே உன் ஆண்டவர், உன் விடுதலையாளர், உன் மீட்பர், யாக்கோபின் வல்லவர் என்று அறிந்து கொள்ளுவர். ஆமென். ஆண்டவரே, இந்த நல்ல காலை வேளையிலும் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு இப்படி ஒரு வசனத்தை தந்திருக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, எங்களை ஒடுக்கினோர் தங்களுடைய சதையை உண்பார்கள் என்றும், எங்களை ஒடுக்கினோர் தங்களுடைய இரத்தத்தை ரசம் போல குடிப்பார்கள் என்றும் ஆண்டவரே வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. அப்பா, நாங்கள் பெரிய யோக்கியர்களும் பரிசுத்தர்களும் இல்லை ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
ஆனாலும் ஆண்டவரே, இந்த நல்ல காலை வேளையிலும் ஆண்டவரே, எங்களை எதிர்த்து நிற்கிறோருக்கு இப்படி காரியம் உண்டாயிருக்கும் என்று ஆண்டவரே இந்த நாளிலே நீங்க சொல்லி இருக்கிற வசனத்திற்காய் நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, தேவனை சார்ந்திருக்கிற நாங்கள் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையிலே சகலத்திற்கும் உம்மையே நம்பி நிற்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, எங்களிடத்திலே ஆண்டவரே காணப்படுகிற எல்லா பொல்லாத காரியங்களையும் தேவரீர் மாற்றி ஆண்டவரே உமக்கு பரிசுத்தமும் உன்னதமுமான ஜனங்களாய் நீர் எங்களை மாற்றுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
Amen, Lord. நன்றி ஆண்டவரே.
அப்பா, நாங்கள் தேவனை நம்பி இருக்கிறதினாலே ஆண்டவரே, நாங்கள் தேவனையே சார்ந்து இருக்கிறதினாலே ஆண்டவரே, எங்களுக்கு எதிராய் வருகிறவர்களுக்கு இப்படி சம்பவிக்கும் என்று நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, நாங்களே நாளைக்கு தேவனை சார்ந்திருக்கிற ஜனங்களுக்கு எதிர்த்து நின்றாலும் ஆண்டவரே, எங்களுடைய அழிவு இப்படித்தான் இருக்கும் என்று இந்த காலை வேளையில நீங்கள் கற்றுத்தருகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
ராஜா, நீர் தாமே ஆண்டவரே இந்த நல்ல வேளையிலும் எங்களை பரிசுத்தப்படுத்துகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, உம்மை சார்ந்திருக்கிற கிருபை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறதினாலே நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
அப்பா, இதோ இந்த காலை வேளையிலும் நாங்கள் முட்டு மடக்கி நிற்கிறது உம்மை சார்ந்திருக்கும்படியாய் ஆண்டவரே, உம்முடைய நிறைவில் இருக்கும்படியாய் ஆண்டவரே உம்மை தேடி வந்து நிற்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, இந்த உலகத்திலே உம்மை தவிர எங்களுக்கு வேறு யாரும் இல்லை ஆனதினாலே இந்த இடத்திலே உம்மிடத்திலே வந்து நிற்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
நீரே எங்களை ரட்சிக்கிற தேவனாய் இருக்கிறதினாலே உம்மிடத்திலே வந்து நிற்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
உன்னதத்தின் ஆவியானவர் எங்களிடத்திலே இடைபடுகிறதினாலே நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
உயிர்ப்பின் ஆவியானவர் எங்களிடத்திலே இடைபடுகிறதினாலே நன்றி ஆண்டவரே.
ராஜா, நீர் தாமே எங்களை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்து ஆண்டவரே, இந்த வசனத்திலே சொல்லி இருக்கிறது போல ஆண்டவரே, அப்பா நீரே எங்களுடைய ஆண்டவரும் ஆண்டவரே, நீரே எங்களுடைய விடுதலையாளரும் ஆண்டவரே, நீரே எங்களுடைய மீட்பரும் ஆண்டவரே, நீரே எங்களுடைய வல்லவருமாய் இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. ராஜா, உம்மை நோக்கி அறிக்கை பண்ணுகிறோம் ஆண்டவரே, நீரே எங்களுடைய ஆண்டவர் அப்பா, நீரே எங்களுடைய விடுதலையாளர் ஆண்டவரே, நீரே எங்களுடைய மீட்பர் ஆண்டவரே, நீரே எங்களுடைய வல்லவர் ஆண்டவரே. அப்பா, நீங்க அப்படி எங்களுக்கு இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. இந்த உலகத்திலே நாங்கள் உம்மை மாத்திரம் நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே. இந்த உலகத்திலே நாங்கள் உம்மை மாத்திரம் நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த உலகத்திலே நாங்கள் உம்மை மாத்திரம் நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த உலகத்திலே ஆண்டவரே உம்மை மாத்திரம் நாங்கள் நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே. ராஜா, இந்த உலகத்தில் நாங்கள் உம்மை மாத்திரம் நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே. ஏனெனில் நீரே எங்களுடைய விடுதலையாளராய் இருக்கிறீங்க ஆண்டவரே. நீரே எங்களுடைய மீட்பராய் இருக்கிறீங்க ஆண்டவரே. நீரே எங்களுடைய ஆற்றலும் வல்லமையுமாய் இருக்கிறீங்க ஆண்டவரே. நீரே எங்களுடைய மகிமையும் மேன்மையுமாய் இருக்கிறீங்க ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. இதோ இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே, எங்கள் மீது உம்முடைய ஆசீர்வாதங்களை கூறி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா எங்களுக்கு தாரமாய் தந்திருக்கிற மனைவியர் ஆண்டவரே, அப்பா எங்களுடைய பெற்றோர்கள் ஆண்டவரே, எங்களுடைய உடன் பிறப்புகள் ஆண்டவரே, அப்பா அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் அனைவர் மீது உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், முன்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே எங்க எல்லோருக்குள்ளும் நீங்க தந்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் எங்களுடைய உடன் உழைப்பாளர்கள், உற்றார் உறவினர்கள், அறிந்த தெரிந்தவர்கள், நாங்கள் சந்திக்கிற நபர்கள், அவர்கள் அனைவருடைய குடும்பங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
இவர்கள் அனைவர் மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமு, தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே எல்லோருக்குள்ளும் நீங்க தந்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளைகளும் ஆண்டவரே எங்களுடைய சபை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அதனை வழி நடத்துகிற வழிகாட்டி உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. செயல் குழுவை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. சபைக்கு வந்து போயிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களுக்கு அறிந்த தெரிந்த கூடுகைகள் ஆண்டவரே, அப்பா எங்கள் அதனை வழி நடத்துகிற பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன் மாறன் அனைவரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்க எல்லோர் மேலும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே எங்க எல்லோருக்குள்ளும் நீங்க தந்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே தேவரீர் ஆண்டவரே நாங்கள் தங்கியிருக்கிற தேச எங்களுக்காய் எங்களிடத்தில் ஜெபிக்க கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் தினந்தோறும் ஜெபிக்கிறோம் என்று நினைக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுக்காய் ஜெபிக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் எங்கள் எல்லோர் மேலும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே எங்க எல்லோருக்கும் நீங்க தந்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே எங்களுடைய தேசங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் தங்கி இருக்கிற இந்த பஹ்ரைன் தேசம் ஆண்டவரே, எங்களுடைய சொந்த தேசமாகிய தமிழ்நாடு ஆண்டவரே, பிள்ளைகள் தங்கி படிக்கிற தேசங்கள் ஆண்டவரே, எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே, ஆளுகை செய்கிற பிள்ளைகள், ஆவிக்குரிய ஊழியம் செய்கிற பிள்ளைகள், ஜீவனம் பண்ணுகிற பிள்ளைகள் என அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நிம்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே எல்லோருக்குள்ளும் நீங்க தந்துவிட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே உம்முடைய கரத்தில் ஆண்டவரே, yes Lord, yes Lord, yes Lord, amen ஆண்டவரே. பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் படிக்கிற கல்லூரிகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பல்கலைக்கழகங்கள் ஆண்டவரே, அவர்கள் தங்கி இருக்கிற விடுதிகள் ஆண்டவரே, அவர்கள் தங்கி படிக்கிற வகுப்பறைகள் ஆண்டவரே, கூட படிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா படிக்க உறுதுணையா இருக்கிறவர்கள் ஆண்டவரே, படித்து கொடுக்கிறவர்கள் என் அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்கள் அனைவர் மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நிம்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரை தந்துவிட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நாளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாள் ஆண்டவரே அகமகிழ்வின் நாளாய், அக்களிப்பின் நாளாய், ஆச்சரியத்தின் நாளாய், அபிஷேகத்தின் நாளாய், ஆர்ப்பரிப்பின் நாளாய், ஆனந்தத்தின் நாளாய், மனமகிழ்வின் நாளாய், மாட்சிமையின் நாளாய், மேன்மையின் நாளாய், மகிமையின் நாளாய், உன்னதத்தின் நாளாய், குதூகலத்தின் நாளாய், கொண்டாட்டத்தின் நாளாய், செழிப்பின் நாளாய், வருமானத்தின் நாளாய் இந்த நாள் மாறி ஆண்டவரே, இந்த நாளிலே நாங்கள் செய்கிற அனைத்து காரியங்களும் தேவனுக்கு மகிமை உண்டாகி ஆண்டவரே, அப்பா, ராத்திரியிலே படுக்க போகிற பொழுது ஆண்டவரே பெருத்த நிம்மதியோடு செல்லவும் ஆண்டவரே, நல்ல நித்திரை உண்டாகி காலையிலே உற்சாகமாய் எழும்பி ஆண்டவரே உம்மை ஆவியிலும் உண்மையிலும் ஆராதிக்கிற கிருபை நீங்க தந்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.